நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு காணொளியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த நோன்பு பெருநாளன்று தொழுகைக்கு அழைத்துச் சென்ற எனது மகனை மறுநாளே அல்லாஹ் அழைத்து கொண்டான். ஏறாவூர் மக்காமடி குறுக்கு வீதியில் அலிகார் விளையாட்டு மைதானத்திற்கு அருகாமையில் தனது வீட்டோடு சேர்த்து அல்தாப் பேக்கரியையும் நடாத்தி வரும் சலீம் மஜ்முனா தம்பதியினர்களின் 3 மகன்களில் இரண்டாவது பிறந்தவர்தான் அல் காஃபில் முஹம்மது அஹசன். இவர் தனது ஆரம்ப கல்வியை ஏறாவூர் அல் அஸ்ஹர் பாடசாலையில் 5ஆம் ஆண்டு வரை கற்று 6ஆம் ஆண்டுக்கு அலிகார் தேசிய பாடசாலைக்கு சென்று 3 மாதங்களில் தனது தந்தையிடம் அச்சத்துடன் விடயமொன்றை தெரிவித்திருக்கின்றார். அதாவது, என்னால் தொடர்ந்து பாடசாலை கல்வியை கற்க முடியாது, நான் குர்ஆனை மரணமிட்டு ஹாஃபிஸாகி காரியாக வர வேண்டும் என்ற ஆசையே எனக்குள் இருக்கின்றது வாப்பா என்று சொல்லியிருக்கின்றார். தந்தையும் மகனின் ஆசைக்கு தடை விதிக்காது ஏறாவூர் ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள மர்கஸ் அல் பாக்கியத்து சாலிஹாத் அரபு கல்லூரிகள் மகனின் ஆசைப்படியே 13 வயது ஹிபுல் வகுப்பில் இணைத்து விடுகின்றார். காலம் உருண்டோடுகிறது. 3 வருடமாகிய போதும் மகன் 15 ஜுஸ்களை மாத்திரமே மனப்பாடம் செய்திருந்ததால் அரபு கல்லூரி நிர்வாகம் தந்தையை அழைத்து 3 வருடத்துக்குள் உங்க மகன் முழு குர்ஆனையும் மனமிடாததால் கல்லூரி விதிமுறைகளின்படி உங்கள் மகனை தொடர்ந்து ஹிபுல் வகுப்பில் வைத்து கொள்ளாது கிதாப் வகுப்பில் சேர்க்கப் போகின்றோம் என்று சொன்னதும் மகனிடம் விடயத்தை தெரிவித்த போது, என்னால் தற்போதைக்கு கிதாப் வகுப்புக்கு செல்ல முடியாது, எப்படியோ நான் ஹாஃபிஸாகி காரியாகுவேன் பாப்பா என்றதும் பாப்பாவுக்கு மதரசாவுக்கும் இடையில் வேதனையுடன் மசூராக்கள் பகிரப்பட்ட வேளை கல்லூரியின் விதிமுறைகள் அப்படித்தான் இருந்தாலும் இவரது மகன் முகம்மது அஹசனை என்னிடம் பாரம் தாருங்கள், குர்ஆனை முழுமையாக மனனமாக்கி கொடுக்க நான் முயற்சிக்கின்றேன் என அங்கிருந்த காஃபில் அப்துல் ரவுஃப் மௌலவியின் என்பவர் சொல்ல சபை ஏகமானதாக முடிவெடுத்து அம் மௌலவியிடமே மகனை பாரப்படுத்தியது. மிகுந்த ஆர்வத்துடன் இருந்த எனது மகனுக்கு இம்மௌலவியின் செயற்பாடு மகிழ்வை கொடுத்ததால் நானும் அவ்வாறே சம்மதித்து அம்மௌலவியிடம் வாக்குறுதியொன்று சொல்லிவிட்டு வீடு திரும்பினேன். அதாவது, எனது மகன் ஹாஃபிஸானதும் மகனையும் உங்களையும் உம்ராவுக்கு அழைத்துச் செல்வேன் என்பதே அந்த வாக்குறுதியாகும். அல்ஹம்துலில்லாஹ், 4வது வருடத்திலேயே எனது மகன் குர்ஆன் முழுவதும் மனனமிட்டு ஹாஃபிஸானார். அப்போதும் எனது மகன் நான் காரியாகுவேன் வாப்பா என்று சொல்லி என்னை மேலும் சந்தோஷப்படுத்தினார்.
எனது மகன் பெற்றோர் சொல்லை மதிக்கக்கூடியவராகவே இருந்ததோடு மாத்திரமில்லாமல் பெற்றோர் விரும்பி எடுத்து கொடுக்கும் ஆடைகளையே விரும்பி அணிபவராகவும் இருந்தார். ஒரு நாளும் அவரது விருப்பத்திற்கு பெருநாள் தினங்களில் கூட புத்தாடை வாங்க செல்ல மாட்டார். மகன் காஃபீஸான மகிழ்வுடன் நோன்புக்கு முன்பாகவே உம்ராவுக்கு செல்ல ஆயத்தமாகி நானும் மகனும் மௌலவியுமாக புனித பயணத்தை கடந்த 3ஆம் மாதம் 13ஆம் திகதி அன்று ஆரம்பித்தோம். இங்கிருந்து செல்லும் போது மகனுக்கு சிறிது இருமல் இருந்தது. makkah சென்றதும் இருமல் அதிகரித்து தவாப் செய்யும் போதெல்லாம் வேகத்தை குறைத்தே நடந்து செல்வதை அவதானித்த கவலையடைந்தேன். இருமலுக்கான மருந்துகளை உபயோகித்தும் இருமல் குறைந்ததாகவே இல்லை. இவ்வாறிருக்க மதினாவுக்கு செல்ல ஆயத்தமான போது எனது மகனின் இருமலினால் ஏனையோருக்கு அசௌகரியம் வரக்கூடாது என நினைத்தும் மகனின் உடல்நிலை நலிவுற்று காணப்பட்டதாலும் சவுதியில் தொழில் செய்து வரும் ஏறாவூரை சேர்ந்த சகோதரர் அன்வர் என்பவரது வாகனத்தில் madina சென்றோம். மதினாவில் வைத்து எனது மகன் முதன் முதலில் ஆசைப்பட்டு ஜுப்பாவுக்கான துணியொன்றையும் பெற்றுக்கொண்டோ அதனை பெருநாளைக்கு தைத்து போட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார். மதினாவில் நின்ற நாட்களிலெல்லாம் மகனின் உடல்நிலையில் மாற்றம் காணப்பட்டதால் அல்லாஹ் உதவியால் 3/26 அன்று நாடு திரும்பியதும் ஏறாவூர் கூட்டுறவு வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை பெற்ற பின் மீண்டும் மதரசாவுக்கு சென்று விட்டார். 3 நோன்பினை மதரசாவில் வைத்து பிடித்த எனது மகனுக்கு இருமலுடன் உடல் வலி அதிகரிப்பால் தொடர்ந்து நோன்பு நோட்க முடியாமல் வீட்டுக்கு அழைத்து வந்தேன். நாளுக்கு நாள் மகனின் உடல்நிலையில் மாற்றம் ஏற்பட்ட கொழும்பிலுள்ள தனியார் வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்று பரிசோதித்த போது மகனின் சுவாசப்பைக்கு அருகில் வளர்ந்திருக்கும் கட்டியொன்றை சத்திர சிகிச்சை மூலம் அகற்றி அதனை பகுப்பாய்வுக்கு உட்படுத்தி முடிவினை அறிவிக்கின்றோம் என சொன்னதும் சுமார் 2 வாரம் கழித்து வீட்டுக்கு வந்தோம். நோன்பு பெருநாள் 4/10 புதனன்று வந்ததும் பெருநாள் தொழுகைக்காக மர்க்கஸுக்கே அழைத்துச் செல்லுங்கள் வாப்பா என்றதும் அவ்வாறே அழைத்துச் சென்று தொழுகை முடிந்து வீடு திரும்பியிருந்த வேளை கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் இருந்து எனது மகனின் வைத்திய பரிசீலனையின் முடிவு குறுந்தகவல் மூலம் வந்திருந்ததை பார்த்து அதிர்ந்து போனேன். அல்லாஹ்விடம் விடயத்தை பாரப்படுத்திவிட்டு பெருநாள் கழித்து சிகிச்சைகளை தொடர்வோம் என்றிருக்கையில் மறுநாளே 11/4 எனது மகனை அல்லாஹ் அழைத்து கொண்டான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எனது மகனுக்கு ஏற்பட்டிருந்த குருதி புற்றுநோய் என அடையாளம் கண்டு பின்பு மேலதிக சிகிச்சை பெறும் முன்பே தொடரான வேதனையை வழங்காமல் அல்லாஹ் அழைத்து கொண்டான் என விழிநீர் ததும்ப மர்ஹூம் ஹாஃபீஸ் அஹ்சனின் தந்தை தெரிவித்தார்.
ஜனாசா நல்லடக்கம் அன்றைய தினம் லுகர் தொழுகையை தொடர்ந்து ஏறாவூர் நூருஸ்ஸலாம் மஸ்ஜிதில் பெருந்திரளான உலமாக்கள், காஃபில்கள், பொதுமக்கள் பங்கு பற்றுதலுடன் நடைபெற்றது. 13 வயதிலிருந்து மரணிக்கும் வரை நல் அமல்களுடன் மாத்திரமே தனது நேரகாலத்தை கழித்த மர்ஹூம் அல் hafeel முஹம்மது அஹ்சனின் பாவங்களை மன்னித்து மறுமை வாழ்வு சிறப்பாக அமைய அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பதோடு மகனை இழந்து தவிக்கும் பெற்றோருக்கும் உறவுகளுக்கும் மன ஆறுதலை வழங்கவும் பிரார்த்திப்போம். உம்ராவுக்கு செல்லும் போது மாப்போலை பள்ளிவாசலில் வைத்து இஹ்ராம் ஆடையுடன் பிடிக்கப்பட்ட படங்களே இவைகள்.